குறிப்பிட்ட பிரிவினர் இதை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை கணக்கிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். வடபுலத்திலே நடந்தது போல் ஏதாவது ஒரு மிராக்கல் நடக்காதா என்று. இது திராவிட மண்.
சார், திருப்பரங்குன்றம் அந்த தீபத்தூண் வந்து நம்மளோடது உரிமை, நம்ம இந்துக்களோட உரிமை. இந்துக்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையும் இப்படி பண்ணால் செவன்ட்டி பர்சன்ட் ஓட்டு வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு இந்துக்களோட ஓட்டு தான். எல்லா கோயிலையுமே பார்த்தீங்கன்னா இந்து அறநிலைத்துறை பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல. உள்ளே வந்து ஃபுல்லாக திமுக ஆட்கள் தான். நான் கோயில் பக்கத்தில் தான் இருக்கேன். அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த திரை போடுறாங்க அப்படின்னா உள்ளே வந்து யாரும் போகக்கூடாது. ஆனால் அந்த திமுக ஆட்கள் பெரிய எம்எல்ஏ இவங்கெல்லாம் வந்து நேராக கூட்டிகிட்டு போகிறாங்க உள்ளே. அப்போ அந்த கோயிலில் பாரம்பரியமாக காப்பாற்றிட்டு வர அந்த இதெல்லாம் திமுகவால் நசுக்கப்படுறது, சரிங்களா? இவங்க ஆட்சியில் இருக்காங்கங்கிறதுக்காக இந்த அநியாயம், அக்கிரமம், அராஜகம் நடக்கிறது. இதை எப்படி நம்ம போக்கணும் அப்படின்னாக்கா கட்டாயமாக நம்ம இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேரணும் சார். அதனால எப்படி அயோத்தியில ராமர் கோயிலை உருவாக்கினோமோ அந்த மாதிரி கட்டாயமாக திருப்பரங்குன்றத்துக்கும் ஒரு விடிவு வரணும். அதுக்கு நம்மெல்லாம் தான் இந்துக்கள் எல்லாம் இந்துக்களை முன்னிறுத்தி இருக்கக்கூடிய கட்சி அது ஆட்சிக்கு வரணும் சார், கட்டாயமாக வரணும் சார்.
தான் இருக்காங்க சகோதரர்கள், அவங்கள கூட நாங்க குற்றம் சொல்லல. இவங்க ஏன் இந்த அரசு வந்து எடுத்து இதை வந்து பெருசா பெரிய இஷ்யூ ஆக்கி யாரும் போக கூடாது வரக்கூடாது? அப்ப இந்துக்கள் தேவையில்லையா? ஆரியர்களை ஒழிக்கணும்ன்றாரு சீஃப் மினிஸ்டர். ஆரியர்கள்லாம் யாரு? நாங்க இந்துக்கள்லாம் யாரு? உங்க கீழே தானே இருக்கோம், நீ தானே ராஜா. அவங்க எல்லாரையும் நீ சமமா தானே பார்க்கணும். எதுக்கு இந்த மதத்துல இப்படி ஒரு குளறுபடியை பண்ணணும்? அவங்க அவங்க எல்லாரும் எங்க கூட படிச்சவங்க, எங்க பக்கத்து வீடு அக்கத்து வீடு கிறிஸ்டின் இருக்காங்க, முஸ்லீம் எல்லாம் சாதாரணமா தான் இருக்கும். நீயே தூண்டுற இல்லையா? தப்பு தானே இது? நீ தான் அதை உருவாக்குற எல்லாத்தையும். நாங்க என்னவோ நல்லா தான் இருக்கோம். ஒவ்வொரு இதுலயும் நாங்களும் பூந்தமல்லி தான் கோவில் பக்கத்துல இருக்கோம். கோவில்ல யார் யாரையும், அதாவது அந்த காலத்துல இருந்து வந்துட்டு ஆரியர்கள் கிட்ட இருந்து தான் எல்லாம் கத்துக்கிந்து. நீ இன்னைக்கு புதுசா கத்துக்கின்னு இவங்களெல்லாம் உள்ள விடணும்னா என்ன நியாயம்? நாங்கெல்லாம் கூட உள்ள போக முடியாது கர்ப்ப கிரகத்துக்கெல்லாம். அது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? வேதங்கள் வேதங்கள் கத்துவங்க கிட்டதான் தெரியும். உனக்கு என்ன தெரியும்? ஆனா நீ உள்ளுக்குள்ள நீ எல்லாம் பண்ற, சாமி கும்பிட்டுக்கிற, எல்லாம் பண்ணிக்கிற. இருக்கிறவங்களை எதுக்கு படுத்தணும் இப்படி பாடு? இந்துக்கள் வேணாவா? அவங்க ஓட்டு மட்டும் வேணுமா? என்ன செஞ்சுட்டு அப்படி இந்துக்களுக்கு? எல்லாம் எத்தனை கோயில் இடிச்சிருக்காங்க? ஒரு கோயிலா ரெண்டு கோயில், எவ்வளவு கோயில் இடிச்சிருக்காங்க? என்ன ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்கன்னு எடுத்து எடுத்து என்ன பண்றீங்க? கோயில் உண்டியல் பணம்லாம் என்ன பண்றீங்க?
உண்மைதானே? ஆன்மீக பூமியான தமிழகத்தை வந்துட்டு இன்னைக்கு திமுக அரசு வந்துட்டு ஒரு வன்கொடுமை, அதாவது இருக்கிறதுலையே அத்தனை பிரச்சனையும், பாலியல் பிரச்சனை அத்தனை பிரச்சனையும் பண்ணிட்டு இருக்க ஒரு தமிழ்நாட்டை வந்து ஒரு சுடுகாடாக மாறிட்டு இருக்கும்போது மாற்றி வச்சிருக்க நாற்பது வருஷமா ஒரு குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருக்க திமுக அரசுக்கு அயோத்தி மாதிரி ஆனால் ஐநூறு வருஷ பிரச்சனையையே தீர்த்து வைக்கிற எங்களுடைய பாரத பிரதமர் இந்த thiruparankundram பிரச்சனையும் கூடிய விரைவில், அதாவது இன்னும் ஒரு வருஷம் புது வருஷம் பிறக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை தமிழக வந்து மக்கள் வந்துட்டு கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். அதுக்கப்புறம் தமிழகமே வந்துட்டு பார்த்திங்கன்னா அமைதி பூங்காவாக விளங்கும் அப்படிங்கிறத வந்துட்டு நான் சொல்லிக்கிறேன்.